தரம் சார்ந்த கணக்குகளில் உள்ள மொத்த ஃபார்முலாவையும் நான் சொல்கிறேன். தரம் சார்ந்த கணக்குகளில் ஃபஸ்ட்டு நமக்கு வந்து என்ன மெத்தட் கேட்பாங்க அப்படின்னா மொத்த நபர்களோட எண்ணிக்கை கேட்பாங்க. அந்த மொத்த நபர்களோட எண்ணிக்கை கண்டுபிடிக்கிறதுக்கு நமக்கு என்ன ஃபார்முலா அப்படின்னா இடமிருந்து இல்லைன்னா மேலிருந்து உள்ள தரம் ப்ளஸ் வலமிருந்து இல்லைன்னா கீழிருந்து உள்ள தரம், இந்த ரெண்டு ஆன்சரையும் நம்ம ஆட் பண்ணி ஒன்றை மட்டும் மைனஸ் பண்ணால் போதும். அப்போ என்ன ஃபார்முலா பாருங்கள், இடமிருந்து அல்லது மேலிருந்து உள்ள தரம் ப்ளஸ் வலமிருந்து அல்லது கீழிருந்து உள்ள தரம், அந்த ரெண்டுத்தையும் நம்ம ஆட் பண்ணி மைனஸ் ஒன்றுன்னு அர்த்தம். ஒன்றை மட்டும் நம்ம மைனஸ் பண்ணால் போதும். இதுதான் மொத்த நபர்களோட எண்ணிக்கையோட ஃபார்முலா. அடுத்தது ஏதேனும் ஒரு நபர் எங்கேருந்து எத்தனாவது இடத்துலேருந்து இருக்காரு, ஒரு புறத்துலேருந்து உள்ள தூரம் அப்படின்னு கேட்டிருக்காங்க அப்படின்னா அந்த மொத்த எண்ணிக்கையிலிருந்து அந்த மறுபுறத்துலேருந்து உள்ள தூரத்தை மைனஸ் பண்ணி ஒன்றை மட்டும் நம்ம ஆட் பண்ணணும். இதை மட்டும் பாருங்கள், மொத்த எண்ணிக்கை மைனஸ் மறுபுறமிலிருந்து உள்ள தூரம் அதோட ஒன்றை ஆட் பண்ணணும். ஃபஸ்ட்டு ஃபார்முலாவில் பாருங்கள், மொதல் ரெண்டுத்தையும் ஆட் பண்ணி ஒன்றை மைனஸ் பண்ணோம். இந்த ஃபார்முலாவில் பாருங்கள், முதல்ல மைனஸு, அடுத்தது ஒன்றை வந்து நம்ம ப்ளஸ் பண்ணுறோம். அடுத்தது மூணாவது ஃபார்முலா, இரு நபர்களுக்கு இடைப்பட்ட நபர்களோட எண்ணிக்கை அப்படின்னு கேட்டிருந்தாங்க அப்படின்னா மொத்த எண்ணிக்கையிலிருந்து இந்த மாதிரி இந்த இடமிருந்து அல்லது மேலிருந்து உள்ள தரம் இருக்குமா, ப்ளஸ் வலமிருந்து அல்லது கீழிருந்து உள்ள தரம், இந்த ரெண்டுத்தையும் ஆட் பண்ணி மொத்த எண்ணிக்கையிலேருந்து மைனஸ் பண்ணால் மட்டும் போதும். மொத்த எண்ணிக்கை மைனஸ் இடமிருந்து அல்லது மேலிருந்து உள்ள தரம் ப்ளஸ் வலமிருந்து அல்லது கீழிருந்து உள்ள தரம், மொத்த எண்ணிக்கையிலிருந்து இந்த ரெண்டுத்தையும் ஆட் பண்ணி மைனஸ் பண்ணால் மட்டும் போதும். இந்த தரம் சார்ந்த கணக்குகளில் இந்த மூணு ஃபார்முலா மட்டும்தான் யூஸ் ஆகும். இந்த மூணு ஃபார்முலாவை நல்லா பார்த்துக்கோங்க. அதாவது மொத்த நபர்களோட எண்ணிக்கை அப்படின்னு கேட்டிருந்தாங்க அப்படின்னா நமக்கு ரெண்டு நம்பர் கொடுத்துருப்பாங்க, அந்த ரெண்டுத்தையும் ஆட் பண்ணி ஒன்றை மைனஸ் பண்ணிடுங்க. மொத்த நபர்களின் எண்ணிக்கைன்னு கேட்டிருந்தாங்கன்னா ரெண்டு நம்பர் கொடுத்துருப்பாங்க, அந்த ரெண்டு நம்பரையும் ஆட் பண்ணி ஒன்றை மைனஸ் பண்ணுங்க. ஒரு நபர் எங்கே இருக்காரு அப்படின்னு கேட்டிருந்தாங்கன்னா நம்ம மொத்த எண்ணிக்கை கொடுப்பாங்கல்ல, அதுலேருந்து அவங்க கொடுத்துருக்கிற அந்த மறுபுறத்துலேருந்து உள்ள தூரத்தை நீங்கள் மைனஸ் பண்ணிவிட்டு ஒன்றை வந்து ஆட் பண்ணணும். ரெண்டாவது ரெண்டு நபர்களுக்கு இடைப்பட்ட எண்ணிக்கைன்னு கேட்டிருந்தாங்கன்னா மொத்த எண்ணிக்கையிலிருந்து அவங்க இடமிருந்து மேலிருந்து உள்ள தரம் கொடுத்துருப்பாங்க, இன்னொன்று வலம் இருந்து இல்லைன்னா கீழிருந்து உள்ள தரம், இந்த ரெண்டுத்தையும் நம்ம ஆட் பண்ணி மொத்த எண்ணிக்கையிலேருந்து மைனஸ் பண்ணால் போதும். இந்த மூணு ஃபார்முலாவை மட்டும் தரமாக படிச்சிட்டிங்க அப்படின்னா அந்த தரம் சார்ந்த கணக்குகள் எல்லாத்தையும் நீங்கள் அட்டன் பண்ணலாம்.